அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது கந்த சஷ்டி கவசத்தை பற்றிய தகவல்களை பற்றிதான். முருகப்பெருமானின் வழிபாட்டில் மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுவது இந்த கந்த சஷ்டி கவசம் ஆகும். இதை எழுதியவர் பாலதேவராய சுவாமிகள் என்பவர் ஆவார். இவர் பெங்களூருவில் வணிக குடும்பத்தில் வசதியாக பிறந்தவர் ஆவார். இவர் ஒரு தீவிர முருக பக்தர் ஆவார். இவர் இலக்கியங்கள் எழுதுவதிலும் இயற்றுவதிலும் ஆர்வம் காட்டியுள்ளார். இவரை தீராத வயிற்று வலி சீண்டியுள்ளது. அப்படி தீராத வயிற்று வலியால் அவதிப்பட்ட இவர் தற்கொலை எண்ணம் கொண்டு திருச்செந்தூருக்கு சென்று முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு கடலில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ளலாம் என்ற எண்ணத்திலே திருச்செந்தூருக்கு வந்துள்ளார். அருணகிரிநாதருக்கு தோல் நோய் நீக்கிய நமது முருகப்பெருமான் இவரது வாழ்விலும் ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தியுள்ளார். இவர் திருச்செந்தூருக்கு வந்த தினமோ கந்த சஷ்டி விரத ஆரம்பம் ஆகும். அந்த 6 நாட்களும் முருகப்பெருமானை நினைத்து வேண்டிக் கொண்டு பிறகு கடலில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் இருந்துள்ளார் பாலதேவராய சுவாமிகள். அவர் முன் முருகப்பெருமான் கனவில் காட்சி தந்து தன்னை புகழ்ந்து பாடுமாறும் 6 நாட்களும் 6 கவசங்களை இயற்றுமாறும் கூறியுள்ளார். அப்படி 6 நாட்களும் விரதம் இருந்து 6 கவசங்களை இயற்றிய பிறகு 6வது நாளில் இவரது தீராத வயிற்று வலியானது காணாமலே போயிற்று. அந்த 6 நாட்களும் இயற்றிய கவசங்களே 6 படைக்கு உரிய கவசங்களாக பார்க்கப்படுகிறது. இன்று பிரசித்தி பெற்ற கந்தசஷ்டி கவசமாக திகழும் இந்த கந்தசஷ்டி கவசம் என்பது திருச்செந்தூர் தலத்திற்கு உரிய கந்தசஷ்டி கவசமாக திகழ்கிறது. இந்த கவசம் திருச்செந்தூர் தலத்துக்கு எழுதப்பட்டிருந்தாலும் இந்த கந்தசஷ்டி கவசம் அரங்கேறிய திருத்தலம் என்னவோ ஈரோடு மாவட்டத்தில் அமைந்துள்ள சென்னிமலை முருகர் கோவிலில்தான். இந்த கோவிலில் உள்ள முருகப்பெருமானை குறிக்கும் பொருட்டு கந்தசஷ்டி கவசத்தில் சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக என்ற வரியை குறிப்பிட்டுள்ளார் பாலதேவராய சுவாமிகள். கந்தசஷ்டி கவசத்தை முருக பக்தர்கள் தினமும் 36 முறை பாராயணம் செய்வதன் மூலம் முருகப்பெருமானின் அருளை பரிபூர்ணமாக பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. அப்படி பாராயணம் செய்ய இயலாதவர்கள் காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியினில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க என்கின்ற வலிமை மிகுந்த வரிகளை உச்சரிப்பதன் மூலம் முருகப்பெருமானின் உள்ளத்தில் இடம்பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. கந்தசஷ்டி கவசம் என்பது இல்லங்களில் ஒலிப்பதை விட பக்தர்களின் உள்ளங்களில் ஒலித்தால் முருகப்பெருமான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவார் என்பதில் சந்தேகம் எதுவும் இல்லை. கந்தசஷ்டி கவசம் என்பது பக்தர்களை தீய செயல்களில் இருந்தும் தீய சக்திகளில் இருந்தும் இன்னல்களில் இருந்தும் காக்கும் கவசமாக திகழ்கிறது. கவசம் என்பது அரண் என்றும் பாதுகாப்பு என்றும் சொல்லப்படுகிறது. பக்தர்கள் கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்தால் அந்த இடத்தில் கந்த பெருமான் வாசம் செய்வார் என்று சொல்லப்படுகிறது. கந்தசஷ்டி கவசத்தை நாமும் உணர்ந்து உள்ளம் கனிந்து பாராயணம் செய்தால் முருகப்பெருமானின் திருவருளை அடையலாம்.